வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஒரு வித்தியாசமான மாங்கா தான் மக்களை பார்க்க போறோம். நம்ம லாஸ்டா பிளாக் க்ளோவர் மாங்கா தான் போட்டிருப்போம். சோ லாஸ்ட்னு சொல்றதை விட அதுதான் நான் போட்ட ஒரே ஒரு மாங்கா. சோ நம்ம சேனல்ல இருக்க ஒரே மாங்காவும் அது மட்டும் தான். அந்த மாங்காக்கு அப்புறம் நான் வேற எந்த மாங்காவுமே எடுக்கல. அதுக்கப்புறம் நிறைய பேரு my hero அகாடமியாவை வந்து கண்டினியூ பண்ண சொல்லியிருந்தீங்க. ஆனா அதோட எக்ஸைட்மெண்ட் இருக்கணும், அது சீசன் எயிட்டும் அடுத்த வருஷம் வந்துரும் சொன்னதுனால மேபி அந்த மாங்காவை கண்டினியூ பண்ணலாமா வேணாமான்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ அதனாலதான் அதை போடவே இல்லை. ஆனா அதுக்கு பதிலா ஷார்ட் மாங்காஸ் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால உங்களுக்காகவே ஒரு ஷார்ட் மாங்காவை எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த மாங்காவோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஹேரம் ராயல். இப்போ வந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் இது எந்த மாதிரியான மாங்காவா இருக்க போகுது அப்படின்னு. போக போக கதை என்னன்னு சொல்றேன், கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாங்கா பிடிக்கும். ஸோ இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மாங்காவோட ஃபர்ஸ்ட் சாப்டர் ஓபன் பண்ண உடனே நம்ம நமக்கு காட்டுறது ஒரு நாலு பொண்ணுங்க சேர்ந்து நம்ம ஹீரோவுக்கு இந்தாங்க சாப்பிடுங்க இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு ஊத்தி ஊட்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஹீரோவும் இருங்க இருங்க லேடிஸ் வெயிட் பண்ணுங்க, நான் எல்லாரோடய சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் தாண்டா ஹேரம் கிங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனை அவனே சொல்லிக்கிடுவான். ஆக்சுவலா இது எல்லாமே கனவு தான். நம்ம ஹீரோவோட பேரு கொஹினாட்டா அசுனாரோ. ஸோ நம்ம ஹீரோ ஒரு நார்மலான ஆவரேஜான ஹை ஸ்கூல் பையன். நார்மலா நம்ம ஸ்கூல்ல படிக்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவோம், அதுவும் பெரிய பசங்களா இருந்தா கேம் விளையாடுவோம், மற்ற வந்து ஃபேண்டசைஸ் பண்ணுவோம் அந்த மாதிரி. ஸோ ஒரு நார்மலான பையன், நிறைய இமேஜினரி திங்ஸோட வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு பையன், நிறைய அவனும் நார்மலா இருப்பான். ஸோ இப்படி இருக்கிற ஒரு பையனுக்கு ஒரே ஒரு கனவு தான் இருக்கு. முக்கியமா அவனுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் வரணும்னு ஆசை இருக்கு. அதே மாதிரி அவன் கிளாஸ்ல இருக்க மற்ற பசங்களுக்கெல்லாம் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் அவனுக்கு பெருசா பொறாமலாம் இல்ல. அதுக்கு பதிலா தனக்கு ஒரு ஹேரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரு ஆசை இருக்கு. ஹேரம்னா உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும், அதாவது ஒரு நாலஞ்சு பொண்ணுங்களை கேர்ள் ஃப்ரெண்ட்ஸா வச்சுக்கிறது. நார்மலா இது கண்டிப்பா தப்பு தான். ஆனா இந்த ஜாப்பனீஸ் மாங்காலாம் நார்மலா இந்த மாதிரி கதைலாம் இருக்கதான் செய்யும். சோ இவனுக்கும் ஹேரம் இருக்கிறது தான் இவனோட ஆசை. அந்த மாதிரி ஹேரம் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் வந்துட்டு அவனோட ஹேரம்ல சேர்த்துக்கிற பொண்ணுங்க எல்லாருமே அவன் டெய்லியும் பாக்குற பொண்ணுங்க தான். மொத பொண்ணு அவன் கிளாஸ்லயே மோஸ்ட் ஃபேமஸ் கேர்ள் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பொண்ணு தான். இந்த பொண்ணோட பேரு சாயா. இந்த பொண்ணு தான் அவன் ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப பிடிச்சு போன பொண்ணு. இவன் ஹேரம்ல ஃபர்ஸ்ட் இருக்கிற பொண்ணு. அண்ட் ரெண்டாவது இருக்கிறது இவனை விட ஒரு வயசு கம்மியான ஒரு பொண்ணு. இந்த பொண்ணோட பேரு லிரு. இந்த பொண்ணுக்கு சுத்தி எப்பயுமே ஒரு நாலஞ்சு பசங்க இருப்பாங்க. ஆக்சுவலா வந்து அந்த அந்த பொண்ணையே வந்து ஒரு பிரின்சஸ் மாதிரி பாப்பானுங்க. சோ அந்த பொண்ணு தான் ரெண்டாவதா இவன் ஹேரம்ல இருக்கிற பொண்ணு. அண்ட் மூணாவது பொண்ணு யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு இவனுக்கு பக்கத்து கிளாஸ்ல இருக்கிற பொண்ணு. அந்த பொண்ணோட பேரு ஹீட்டர். இந்த பொண்ணை எதுக்காக பிடிச்சிருக்குன்னு கேட்டா அந்த பொண்ணை பிடிச்சதுக்கான காரணம் ரெண்டு பெரிய காரணம் இருக்குன்னு சொல்லுவான். அந்த காரணம் என்னன்னு நான் சொல்ல விரும்பல.
பார்த்தா உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன் அந்த ரெண்டு பெரிய காரணம் என்னன்னு. சோ அடுத்து இது எல்லாமே இவனோட ஹேரம்ல இருக்கிறவங்க தான். இவங்கள பத்தி டெய்லியும் இமேஜினேஷன்ல அவனே வந்து அந்த பொண்ணுங்க கூட எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறவன். அதுக்கப்புறம் இவன் கிளாஸ்க்கு வந்து இதே மாதிரி தான் யோசிப்பான். அப்ப கிளாஸ்ல டீச்சர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்பாரு. அந்த கொஸ்டினுக்கு இவன் கிளாஸ்லயே ஒரு புத்திசாலியான பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணோட பேரு செரிகா. சோ இதுதான் இவனோட ஹேரம்ல இருக்கிற நாலாவது பொண்ணு. இந்த நாலு பொண்ணுங்களையுமே அவனோட ஹேரம் வேர்ல்டுல அவன் அப்படியே ராணிங்க மாதிரி வச்சுக்கிட்டு இவன் நடுவுல ராஜா மாதிரி உட்காந்துக்கிட்டு அவங்க அவங்க ஊட்டி விடுறத சாப்பிட்றதா என்ன, அதுக்கப்புறம் வந்து அவங்க கூட சேர்ந்து எங்கேயாவது வந்து வெளில போறதா என்ன, அப்படி இப்படின்னு என்னென்னமோ யோசிக்கிற ஆளுதான் நம்ம ஹீரோ. இந்த மாதிரி இருக்கிற நம்ம ஹீரோ ஒரு நாள் அவன் நடந்து போய்கிட்டு இருக்கும் போது அன்னைக்கு மழையா இருக்கும். அப்ப கீழே ஏதோ வந்து இந்த கேம்ல எல்லாம் போர்ஷன்லாம் வந்து குடிக்கிறதுக்குன்னு ஒரு பாட்டில் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான பாட்டில பாக்குறான். சரி இதை எடுத்துட்டு போவோமே அப்படின்னு சொல்லி அவனும் அதை பாக்கெட்ல போட்டு அவன் வீட்டுக்கு எடுத்துட்டு போறான். வீட்டுக்கு போயிட்டு அந்த பாட்டில ஓபன் பண்றான். பார்த்தா அதுக்குள்ள ஒரு டீமனை வந்து சீல் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த டீமனோட பேரு ஜெஃபிர். இந்த டீமன் வந்து நார்மலா இல்லாம ஒரு மோசமான டீமன் அப்படின்னு சொல்லி அதுவே வந்து அதை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறோம். அதாவது ஹியூமன்ஸ் இருக்காங்கல்ல, அந்த மனுஷங்களோட இன்னர் டிசைர்ஸ் எல்லாத்தையும் வெளில கொண்டு வர ஒரு டீமன் தான் இதான். இதை எவனோ ஒருத்தன் சீல் பண்ணி வச்சிருக்கான். அந்த சீலை இப்ப நம்ம ஹீரோ ஓபன் பண்ணிட்டான். இதனால இந்த ஜெஃபிர் வெளில வந்துருச்சு. இந்த ஜெஃபிர் என்ன சொல்லும்னா, என்னோட சீலை நீ தான் ஓபன் பண்ணியிருக்க, அந்த காரணத்தினால உன்னோட ஆசை எதுவோ அதை நான் நிறைவேத்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும். அதனால இது வந்து இன்னர் மோஸ்ட் டிசைரை வந்து சொல்றதுனால ஒரு நார்மல் பையனுக்கு ஆசையா வந்து உனக்கு ஒரு பொண்ணு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுவே வந்து தன்னை வந்து பெரிய பொண்ணா மாத்திக்கிட்டு இவனை செடியூஸ் பண்ண ட்ரை பண்ணும். ஆனா அவன் அவனுக்கு அதெல்லாம் அவ்வளவா பிடிக்காது. எனக்கு டீமன்ஸ் மேலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிடுவான். அதுக்கப்புறம் அவன் மைண்டை ரீட் பண்ணி ஒரு வித்தியாசமான விஷயத்த பார்க்கும். அப்பதான் அது தெரிஞ்சுக்க வரும் ஹேரம்னு ஒரு விஷயம் இவனுக்கு பிடிச்சிருக்குன்னு. உனக்கு ஹேரம் பிடிக்கும்னா உனக்கு உனக்காகவே நான் ஒரு ஹேரமை உருவாக்குறேன். அந்த ஹேரம்ல உனக்கு நிறைய பொண்ணுங்க வருவாங்க. சோ இந்த பொண்ணுங்கள்ல யார உனக்கு ரொம்ப பிடிக்குதோ கடைசியில அந்த பொண்ணே உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டா வந்துரும். இதுதான் நம்மளோட கேமு. இதை நான் ஒரு கேமா உருவாக்க போறேன். சோ இப்ப ஆரம்பிக்க போது இந்த game lovey dovey harem royale. இந்த கேமை என்னோட மேஜிக் பவர்ல நான் உருவாக்குறேன். என்ன ரிலீஸ் பண்ணா உனக்காகவே இந்த கேமை நான் உருவாக்க போறேன். இப்படி சொல்லி இந்த கேமை ஆரம்பிச்சு வைக்குது நம்ம ஜெஃபர். ஆனா போக போக தான் இந்த கேம் என்ன ஆக போகுது அப்படின்றது நமக்கு தெரிய வரும். இந்த கேமை நம்ம ஜெஃபர் ஆரம்பிச்சு அதுக்கு அடுத்த நாள் கிளாஸ் ரூமை காட்டுவாங்க. சோ இந்த கிளாஸ் ரூம்ல நம்ம செரிக்கா இருக்குல்ல, அதாவது அந்த புத்திசாலியான பொண்ணு, அந்த பொண்ணு உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கும். டக்குன்னு பார்த்தா ஒரு மேஜிக் சர்க்கிள் வந்து அந்த பொண்ணு வேற ஒரு இடத்துக்கு வந்துரும். நான் எங்க இருக்கேன், திடீர்னு எப்படி இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு முன்னாடி இந்த ஜெஃபிர் வருவா. சோ ஜெஃபிர் வந்துட்டு செரிக்காவை பார்த்து என்ன சொல்லுவானா, கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீ என்னோட கேம்ல ஒரு ஹீரோயினா மாறிட்ட, நீ உன்னோட வேலையை கரெக்டா செஞ்சினா இந்த கேம்ல நீ ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. உன்னோட வேலை என்னன்னா நீ அசுனோரோவை லவ் பண்ண வைக்கணும். அசுனோரோ உன் மேல இன்ட்ரெஸ்ட் ஆகி லவ் பண்ணிட்டானா நீ தான் இந்த கேமோட வின்னர், புரிஞ்சுதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த செஃபிர் கேட்கும். உடனே இந்த செரிக்கா கோவப்படும். நார்மலாவே ஒருத்தரை திடீர்னு ஒரு இடத்துக்கு கடத்திட்டு போய் அவங்க கிட்ட நீ ஒரு ஹீரோயினா மாற போற இந்த ஒரு கேமுக்கு நீ போய் ஒருத்தனை லவ் பண்ண வைக்கணும்னு சொன்னா கண்டிப்பா எல்லாருக்கும் கோவம் வரதான் செய்யும். சோ இதேனால நம்ம செரிக்காவும் கோவப்பட்டு நீ போய் வேணா எது வேணாலும் பண்ணிக்கோ, நான் ஏன் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும். கேட்ட உடனே நீ என்னை கோவப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிற, நீ ஒருவேளை நான் சொல்றதுக்கெல்லாம் ஒத்துக்கலைன்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்றத ஒரு சாம்பிள் உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சொடக்கு தான் போடும். அடுத்தே பார்த்தா நம்ம செரிக்கா சுடுகாடு மாதிரி ஒரு இடத்துல இருக்கும். சுத்தி பார்த்தா நிறைய வித்தியாசமான உடம்புகள் நிக்கும். அந்த உடம்பு எதுக்குமே தலை இருக்கவே இருக்காது. சோ இப்படி இருக்கிற இடத்துல நம்ம செரிக்காவோட தலைக்கு மேல டக்குன்னு நிறைய ஆணியெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய படுக்கை இருக்கும். சோ ஒரு ஸ்லாப் மாதிரி இருக்கும். அது நம்ம செரிக்காவை வந்து நசுக்கிரும். நசுக்கின உடனே திருப்பி நம்ம செரிக்கா உயிரோட வரும். திருப்பியும் கொல்லப்படுவா, திருப்பியும் உயிரோட வருவா, திருப்பி செத்து போவா. வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட் மாதிரி ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும். இதுவே வந்து ஒரு நாற்பத்தொன்பது தடவை, ஐம்பத்தொன்பது தடவை, அறுபத்தொன்பது, தொண்ணூத்தொன்பதுன்னு திருப்பி திருப்பி நூறு தடவைக்கு அவ செத்துக்கிட்டே இருப்பா. இதை பார்த்தோன்னே உண்மையிலே அவளுக்கு பயம் வந்துடும். ஏன்னா ஒரு எண்ட்லெஸ்ஸா வந்து ஒருத்தவங்க செத்துக்கிட்டே இருந்தா கண்டிப்பா அவங்களுக்கு பயம் வரும். இந்த பயத்தினால நம்ம செரிக்காவுக்கு உண்மையிலே அதிர்ச்சியாகி இப்ப நான் கேக்குறேன், தயவு செஞ்சு என்னை விட்டுரு, இது என்ன கேம், நான் உண்மையிலே உன்னை கேக்குறேன், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும். இப்ப இந்த ஜெஃபர் சொல்லும், இப்ப உனக்கு புரிஞ்சிருக்குமே நான் யாரு, என்னோட பவர் என்னன்னு. இப்ப நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த கேமோட பேரு லவ்வி டவ்வி ஹாரம் கேம். இந்த கேம்ல நீயும் ஒரு ஹீரோயினா இருக்க போற. இந்த கேமை பத்தி ஒரு ஆப்பை உன்னோட போன்ல நான் இன்ஸ்டால் பண்ணிருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லி பார்க்க சொல்லும். சோ இந்த கேமுக்கு மொத்தம் பதிமூணு ரூல் இருக்கு மக்களே. எல்லா ரூலையும் எக்ஸ்பிளைன் பண்ணா ரொம்ப டைம் ஆகும். சோ முக்கியமான ஒன்னு ரெண்டு ரூலை மட்டும் சொல்றேன். இந்த கேமோட முக்கியமான கான்செப்டே, இந்த கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ண போற ஹீரோயின்ஸ் எல்லாருமே நம்ம அசுனோரோவை லவ் பண்ண வைக்கணும். எல்லாருமே சேர்ந்து அதை ட்ரை பண்ணணும். அதுல யாராவது ஒருத்தரை நம்ம அசுனோரோவுக்கு பிடிச்சி அவன் அந்த பொண்ணை சூஸ் பண்ணிட்டானா மிச்சம் இருக்கிற பொண்ணுங்க எல்லாருமே இப்ப நான் சொன்னேன்ல, இப்ப நம்ம செரிக்காவுக்கு நடந்துச்சுல அந்த எண்ட்லெஸ்ஸான ஹெல்லு ஹெல்லு, அதாவது திருப்பி திருப்பி நடந்துகிட்டே இருக்கும்னு, அந்த மாதிரியான ஒரு நரகத்துல மாட்டிக்கிடுவாங்க. சோ யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க அசுனோரோ கூட கேர்ள் கேர்ள் ஃப்ரெண்டா இருப்பாங்க. மத்தவங்க எல்லாருக்குமே மோசமான எண்டிங் தான். இந்த கேம்ல இவங்க ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான ஒண்ணு என்னன்னா இந்த கேம்ல இருக்கிற ஹார்ட் தான். ஒவ்வொருத்தவங்களும் இந்த கேம் ஆரம்பிக்கும் போது ரெண்டு ஹார்ட் அவங்களுக்கு இருக்கும் ஒவ்வொரு ஹீரோயினுக்கும். இந்த கேமோட ஒவ்வொரு லெவல்லையும் எல்லா ஹீரோயின்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. பார்ட்டிசிபேட் பண்ற ஹீரோயின்ஸ் இல்ல எந்த ஹீரோயின் ஜெயிக்கிறாங்களோ அந்த லெவல்ல அவங்களால மிச்ச தோத்து போன ஹீரோயின்ஸ் கிட்ட இருந்து அந்த ஹார்ட்டை வாங்கிக்க முடியும். சோ அந்த மாதிரி மொத்தம் ஏழு ஹார்ட்டை யாரு ஃபர்ஸ்ட் சேர்க்கறாங்களோ அவங்க தான் இந்த கேமோட வின்னர். அவங்க தான் நம்ம அசுனாராவோட கேர்ள் ஃப்ரெண்டா இருப்பாங்க. அதே மாதிரி தோக்குறவங்க எல்லாருமே இந்த எண்ட்லெஸ் ஹெல், அதாவது இந்த நரகத்துல போய் மாட்டிக்கிடுவாங்க. இது மட்டும் இல்லாம ஒருவேளை கேமுக்கு நடுவுல ஏதாவது ஒரு ஹீரோயின் ரெண்டு ஹார்ட்டையும் இழந்து ஜீரோ ஹார்ட்ஸ்க்கு வந்துட்டாங்கன்னா அவங்க அப்பவே நரகத்துல மாட்டிக்கிடுவாங்க. இதுதான் இந்த கேமோட ரூல்ஸ். இது முக்கியமான ரூல்ஸ் மட்டும்தான், இது இல்லாம நிறைய இருக்கு. இதுலயும் இன்னும் ரெண்டு முக்கியமான ரூல் இருக்கு. ஒன்னு, அசுனோரோ கிட்ட எந்த ஒரு ஹீரோயினும் போய் எந்த ஒரு உண்மையுமே சொல்லக்கூடாது. இந்த மாதிரி அவங்க மாட்டியிருக்காங்க, இந்த மாதிரி இதை பத்தி எல்லாம் சொல்லவே கூடாது. ரெண்டாவது, ஜெஃபிரை கோவப்படுத்தவே கூடாது. ஜெஃபிற்கு கோவம் வந்துச்சு என்ன ரூலை வேணாலும் அவ மாத்துவா. நம்ம செரிக்கா கொஞ்சம் புத்திசாலி தானே, சோ அதனால அவ கரெக்டா யோசிக்க ஆரம்பிப்பா. ஒருவேளை நம்ம அசுனோரோ கிட்ட அவன் கிட்ட போய் ஏதாவது உண்மையை சொல்ல வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா அதுக்கும் பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி. உண்மையை சொன்ன உடனே நம்ம ஜெஃபிற்கு அதுவும் தெரிஞ்சு போயிரும். சோ இருக்கிற எல்லா ஹீரோயின்ஸும் பிரச்சனையில மாட்டிக்கிடுவாங்க. அப்ப என்ன பண்றதுன்னு அவ யோசிச்சுக்கிட்டே இருப்பா. உடனே இந்த ஜெஃபிர் சொல்லும், நீ ரொம்பலாம் யோசிக்காத, நீ பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், அந்த அசுனாரோவை உன்னைய பிடிக்க வை, அவனை லவ் பண்ண வை, அவ்வளோதான், உன்னோட வேலை முடிஞ்சு போச்சு, நீ இந்த கேம்ல ஜெயிச்சிருவ, மத்தவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா கவலையே படாத. இப்ப நான் உன்னை திரும்பி welcome பண்ணிக்கிறேன், welcome to lovey dovey harem royale. அவ்வளோதான். இதை சொல்லிட்டு ஜெஃபிர் மறைஞ்சிரும். நம்ம செரிக்காவும் திருப்பியும் கிளாஸ்க்குள்ள வந்துரும். கிளாஸ்க்குள்ள வந்தோடனே இப்பதான் நம்ம செரிக்கா வேக வேகமா திரும்பி பார்க்கும், யார் அந்த அசுனோரோன்னு. சோ அசுனோரோவை அவ ஏற்கனவே பார்த்திருப்பா. ஆனா தெளிவா அவனை கவனிக்கிற அளவுக்கெல்லாம் அவன் ஒன்னும் அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது. சோ இப்பதான் அவ பாப்பா, இந்த அசுனோரோ எதுக்கு போய் தேவையே இல்லாம என்ன பத்தி யோசிச்சான், நான் வந்து தேவையே இல்லாம இப்படி ஒரு கேம்ல மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு. இப்ப நம்ம செரிக்காவுக்கு இருக்கிறதெல்லாம் சிம்பிளான வாய்ப்பு தான். நம்ம செரிக்கா கிட்ட இப்ப ரெண்டு ஹார்ட்ஸ் மட்டும்தான் இருக்கு. ஒருவேளை அவ ஜெயிக்கணும்னா ஒவ்வொரு லெவல்லையும் அசுனோரோவை அவ ரொம்ப பிடிக்க வைக்கணும். அப்படி பிடிக்க வச்சா மட்டும்தான் அவ மத்த ஹீரோயின்ஸ் கிட்ட இருந்து ஹார்ட்ஸை சீல் பண்ண முடியும். ஆனா அது இவளுக்கு நல்ல விஷயமா இருந்தாலும் மத்தவங்க எல்லாருமே சாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சோ அந்த மாதிரி ஒரு விஷயம் அவளுக்கு வேணான்னு தோணும். அதனால எல்லா ஹீரோயின்ஸும் ஒன்னா சேர்ந்து ஏதாவது ஒரு பிளான் போட்டா மட்டும்தான் எல்லாராலையுமே உயிரோட இந்த கேம்ல இருந்து தப்பிக்க முடியும். இப்படி இதுக்கு இதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம செரிக்கா யோசிப்பா. ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம செரிக்கா இது வரைக்கும் அசுனோரோ கிட்ட பேசினதே கிடையாது. சோ எப்படி அவன்கிட்ட போய் இன்டராக்ட் பண்றது அப்படின்னு அவளுக்கு தெரியாது. அதுக்காக டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்லயே தேடுவா. அந்த ஆப்ல தேடுனா நம்ம செரிக்கா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்ல இருக்கும். நம்ம செரிக்கா அசுனோரோ கிட்ட போய் இன்ட்ரடியூஸ் ஆகணும்னா அவ போயிட்டு அவரோட ஸ்கர்ட்டை வந்து தூக்கி காட்டணுமா. இது என்னடா இது கனவு, இதெல்லாம் எப்படி என்னால பண்ண முடியும், நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செரிக்கா நினைக்கும். இருந்தாலும் நம்ம செரிக்காவுக்கு வேற வழி இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஒண்ணு இந்த கேம்ல விளையாடணும், இல்லைன்னா செத்து போகணும். அதுவும் சாதாரண சாவு கிடையாது, அந்த எண்ட்லெஸ் நரகத்துல திருப்பி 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 செத்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்த திருப்பி போகிறதுக்கு நம்ம செரிக்காவுக்கு விருப்பமே கிடையாது. அதுவும் அது எப்பயுமே நடந்துச்சுன்னா கண்டிப்பா இதை மாட்டவே கூடாதுன்னு நினைப்பா. முதல்ல அவளுக்கு பிளான் தேவை. சோ இந்த பிளான்ல அவ ஒர்க் அவுட் பண்ணணும்னா அதுக்கு அவ மிச்ச ஹீரோயின்ஸ் எல்லாம் யாருன்றதை தெரிஞ்சுக்கணும். அசுனோரோ கிட்ட போய் பேசணும். முதல்ல அவ இதை தான் முடிவு பண்ணுவா. ஆனா அசுனோரோ வந்து இவளை முதல்ல பார்க்கணும்னு நினைச்சதே அவ ஸ்கர்ட்டை தூக்கி காட்டணும்ன்றதுதான். சோ இதை தான் எப்படியாவது வந்து பண்ணணும், அது அவன் வீட்டுக்கு போற வழியில பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஃபாலோ பண்ணியே பின்னாடியே போவா இந்த செரிக்கா. அவன் வீட்டுக்கு போற வழியில ரொம்ப நல்ல மூட்ல இருப்பான். அவன் வீட்டுக்கிட்டேயும் வந்துருவான். வந்த உடனே இதான் கரெக்டான சான்ஸ், அவன் நல்ல மூட்ல இருக்கான், இப்ப போய் நம்ம பண்ணோம்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணலான்னு போறப்ப டக்குன்னு பார்த்தா பின்னாடி இருந்து ஒரு குட்டி பொண்ணு ஓடி வந்து இந்த அசுனோராவை கட்டி பிடிச்சிட்டு அவனுக்கு ஒரு முத்தமும் கொடுக்கும். யாரான்னு பார்த்தா இது அந்த லிருன்ற பொண்ணு தான். இவன் முன்னாடியே இவனோட ஹேரம்ல இருக்குதுன்னு சொன்னான்ல, சோ அந்த பொண்ணு. இந்த பொண்ணு போன உடனே நம்மளுக்கு சாஞ்சி மாதிரியே நோஸ் பிளீடு வர ஆரம்பிச்சிரும். என்னடா இது திடீர்னு ஒரு பொண்ணு வந்துட்டு நமக்கா முத்தெல்லாம் கொடுக்குதேன்னு. அடுத்து ரெண்டாவது வரது யாருன்னு பார்த்தா நம்ம ஹீத்தர் தான். நம்ம ஹீத்தர் அங்க வந்துட்டு, ஓ அசுனரோ நீ இங்கதான் இருக்கியா, சே உன்னை எவ்வளவு நாளா பார்க்கணும்னு நினைச்சேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து கட்டி பிடிச்சுக்கிறோம். இவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது, இங்க என்ன ஆகுது என்ன நடக்குது எதுவுமே புரியலையே நினைப்பான். அடுத்து இந்த இன்னொரு ஒரு ஃபேமஸான பொண்ணு இருந்துச்சுல சாயா, அந்த பொண்ணு வரும். அந்த பொண்ணு இவனோட நோஸ் பிளீடை பார்த்துட்டு, ஓ உனக்கு நோஸ் பிளீடு வருதா, சாரி அசுனோரோ இரு நான் தொடச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லி நோஸ் பிளீடை வேற தொடச்சு விடும். என்னடா ஆச்சு, நம்ம எதுவும் கனவு இனவு காண்றோமா அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப ஒரு மாதிரி அரை மயக்கத்துல இருப்பான். நாலாவதா நம்ம செரிக்கா போவா. போயிட்டு உண்மையிலேயே அவளோட ஸ்கர்ட்டை தூக்கி அவன் மேலேயே உட்காந்துருவா. உட்காந்துட்டு இந்த மாதிரி தானே நான் பண்ணணும்னு வேற சொல்லுவா. இதை பார்த்துட்டு உண்மையிலே நான் கனவுலதான் இருக்கேன், அதுவும் எல்லாமே ரியலா நடக்கிற கனவு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து மூச்சுல மூக்குல இருந்து வர ரத்தத்திலேயே அவன் குளிச்சிடலாம் போல, அந்த அளவுக்கு ரத்தம் வரும். அப்படியே மயக்கம் போட்டு விழுந்து கிடப்பான். இவனும் அவனோட வீட்டுக்குள்ள போயிட்டு ரொம்ப சந்தோஷமா இருப்பான். இப்பெல்லாம் ஒரு நாலு பொண்ணுங்க எப்ப வந்து என்கிட்ட பேச போறாங்க, என் கனவே நிறைவேறிச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்கும்போது திடீர்னு பார்த்தா இவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒர்க் ஆர்டர் வந்து ஏதோ ஊர் பேரே தெரியாத ஒரு ஐலாண்டு, உலகத்திலே இருக்கானே தெரியல, அந்த மாதிரி ஒரு ஐலாண்டுல வேலை கிடைச்சிருக்கு இவங்க அப்பா அம்மாவுக்கு. அதனால இவங்க ரெண்டு பேரும் உடனடியா கிளம்பி ஆகணும், இவன் இனிமேல் கொஞ்ச நாளைக்கு தனியா தான் இருக்க போறான் அப்படின்னு வந்து அவங்க அப்பா அம்மா திடீர்னு தகவலை சொல்லுவாங்க. இது எல்லாமே நம்ம ஜெஃபரோட வேலை தான். நம்ம ஜெஃபர் தான் வந்து இந்த அசுனரோ தனியா இருக்கணும் அப்படின்றதுக்காகவே இப்படி ஒரு பிளான போட்டிருக்கு. எதுக்காக அப்படின்னா இவனுக்குன்னு ஒரு ஹேரம் ராயல் வரணும்னா அப்ப இவன் கொஞ்சம் தனியா இருக்கணும், அப்பதான் நிறைய பொண்ணுங்க வீட்டுக்கிட்டுக்கு வருவாங்க, நல்லா இதெல்லாம் நடக்கும் அப்படின்றதுனாலதான் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கான். ஆனா நம்ம ஜெஃபர் என்ன சொல்லுவோம்னா, இதெல்லாம் இனி இன்னும் இலூஷன்னு நினைச்சுக்காத, இதெல்லாம் உன் கற்பனை கிடையாது, இது எல்லாமே நிஜம், நீ தான் அந்த ஹேரம் ராயல் கேம்ல விளையாட போற, சோ உன்னை பத்தி நீயே வந்து கான்பிடண்டா நினைச்சுக்கோ, நீ எதிர்பாராத விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து உனக்கு நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஜெஃபர் சொல்லும். அடுத்து அவங்க அப்பா அம்மா எல்லாம் கிளம்புனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ தனியா தானே வீட்டுல இருப்பான். அப்ப இந்த ஜெஃபர் வந்து இருக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். உடனே ஹீரோ கேட்பான், இப்படி எல்லாத்தையும் குறிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்கிட்ட காசு எவ்வளவு நாளைக்கு தான் நிக்கும்னு நினைக்கிற, என்கிட்ட அவ்வளவு காசெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். ஆனாலும் இந்த ஜெஃபர் என்ன சொல்லுவோம்னா, நான் என்னோட மேஜிக் பவரை நிறைய யூஸ் பண்ணிட்டேன், அதுவும் இந்த கேமுக்காக முக்கியமா நிறைய மேஜிக் பவரை யூஸ் பண்ணிட்டேன். அந்த காரணத்தினால என்னோட மேஜிக் பவரை நான் ரிஸ்டோர் பண்ண ட்ரை பண்றேன். அதுக்கு தான் நான் நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். அதுவும் இல்லாம என்கிட்ட இந்த ஃபார்ம் மட்டும் கிடையாது, இது இல்லாம என் மேஜிக் பவரை ரிஸ்டோர் பண்றதுக்கு ரெண்டு மூணு ஃபார்ம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும். மொதல் ஃபார்மு குட்டியா ஒரு பொம்மை ஃபார்மு. இந்த ஃபார்ம்ல இருந்தாதான் அதால மேஜிக் பவரை ஃபுல்லா ரிஸ்டோர் பண்ண முடியும். ரெண்டாவது ஃபார்ம் நம்ம ஜெஃபர் நார்மலா சுத்துதுல ஒரு சின்ன பொண்ணு மாதிரி. சோ இதுதான் நம்ம ஜெஃபரோட ரெண்டாவது ஃபார்ம். இந்த ஃபார்முமே அவளுக்கு ஓரளவு எஃபிஷியன்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெஃபர் சொல்லும். அண்ட் மூணாவது ஃபார்ம் தான் அதோட ஒரிஜினல் ஃபார்ம். இந்த ஃபார்ம் நார்மலா எதுக்குன்னா அது உண்மையிலே ஏன் டீமன் அப்படின்னு சொல்லி காட்டுற ஒரு ஃபார்ம் தான் இது. எந்த ஒரு மனுஷனா இருந்தாலும் அவனை செடியூஸ் பண்ணி அவனோட இன்னர் டிசைர்ஸ் எல்லாத்தையும் என்னால வெளில கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஃபார்ம் எடுக்கும். ஏன் நம்ம அசுனோராவே கூட செடியூஸ் பண்ணி காட்டும். அவன் திரும்பி மூக்குல வந்து மூக்கு சளி மாதிரி மூக்குல ரத்தம்னு வந்து திருப்பி வந்து விழுந்து கிடப்பான். ஸோ இந்த மூணு ஃபார்ம் தான் அதோட முக்கியமான ஃபார்ம்ஸே. ஆனாலும் கூட இதுல எல்லா ஃபார்ம்ஸையும் அதால எந்நேரமும் மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ அந்த காரணத்தினால சின்ன பொண்ணு ஃபார்ம்ல தான் அவ எப்பயுமே இருப்பா இந்த ஜெஃபர். நம்ம ஹீரோவும் ஜெஃபர் கேட்டுச்சு அப்படின்றதுக்காக சாப்பாடு வாங்குறதுக்கு அவன் கடைக்கு போயிருவான். இதே நேரத்துல நம்ம செரிக்கா தன்னோட ரூம்ல ரொம்ப சீரியஸான எக்ஸ்பிரஷனோட உட்கார்ந்துருப்பா. எதுக்காக அப்படின்னா இன்னைக்கு அவ போய் அசுனோராவோட இன்ட்ரடியூஸ் ஆயிட்டா. இதுதான் அவங்களோட லெவல் ஒன். இந்த கேம்லயே லெவல் ஒன்னு. இந்த லெவல்ல யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்களால கண்டிப்பா மத்தவங்க கிட்ட இருந்து ஹார்ட்ஸை வாங்க முடியும். சோ என்ன கதை, இதோட ரிசல்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த ஆப்பை ஓபன் பண்ணி வச்சு ரெடியா இருப்பா. உள்ள ஓபன் பண்ணி ரிசல்ட்டை பாப்பா. இந்த கேம் டை அப்படின்னு சொல்லி வந்துரும். சோ இதுல இருக்கிற இந்த கேம்ல இருக்கிற எந்த ஒரு ஹீரோயின்ஸ்க்குமே இதுக்கு முன்னாடி அசுனோராவை யாருன்னே தெரியாது. சோ எல்லாருமே ஒரே மாதிரி தான் போய் இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. சோ அவன் எல்லாரையுமே ஒரே மாதிரி தான் பார்த்திருப்பான். ஒருத்தரை ஃபேவர் பண்ணி இன்னொருத்தவங்க கம்மியா அப்படிலாம் பார்த்திருக்க மாட்டான். அந்த காரணத்தினாலதான் எல்லாருமே இந்த கேம்ல டை ஆயிட்டாங்க. எல்லார்கிட்டையுமே ரெண்டு ரெண்டு ஹார்ட் அப்படியே இருக்கு. இப்ப நம்ம செரிக்கா இதை தான் யோசிப்பா. இப்ப இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு கேமா போனோம்னா கண்டிப்பா ரெண்டு ரெண்டு ஹார்ட்டோட கேமை டை ஆக்கி நம்மளால ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிக்க முடியும். நம்ம நாலு பேர் ஒன்னா சேர்ந்தா மட்டும்தான் இதுல ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம செரிக்கா நினைப்பா. ஏன் நாலு பேர் அப்படின்னு சொல்லி சொல்றான்னா, முதல்ல அவ அவ போய் வந்து அசுனோராவிட்ட பேசுறதுக்கு முன்னாடி மொத்தம் மூணு பேரை பார்த்திருப்பா. மொத ஆளு யாருன்னு கேட்டீங்கன்னா லிரு. அந்த லிருன்றது அந்த குட்டி பொண்ணு. ரெண்டாவது ஆளு சாயா. சாயான்றது அவங்க கிளாஸ்லயே பாப்புலரான ஆளு. மூணாவது ஆளு ஹீத்தர். ஹீத்தர்ன்றது ஓரளவு வந்து ஒரு சார்மிங்கான கேர்ள், எல்லார்கிட்டையும் நல்லா பேசுற ஒரு பொண்ணு. ஸோ இவங்க மூணு பேரோட நம்ம செரிக்காவையும் சேர்த்தா மொத்தம் நாலு பேரு. இந்த நாலு பேர் தான் இந்த கேமோட நாலு ஹீரோயின்ஸ். இவங்கள யாராவது வந்து சாகாம தப்பிக்கணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா அதுக்கு இவங்க நாலு பேர் ஒன்னா சேர்ந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம செரிக்கா நம்புவா. இதுக்காகவே நம்ம செரிக்கா அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போன உடனே மிச்சம் இருக்கிற மூணு பேர் இருக்காங்கல்ல, அவங்க மூணு பேருக்கு ஒரு ஒரு லெட்டரை வந்து அவங்களோட அந்த ஷூ பாக்ஸ்ல வந்து வச்சுட்டு வந்துருவா. சோ இவங்க மூணு பேரும் அந்த லெட்டரை பார்த்துட்டு அந்த லெட்டர்ல அந்த கேம் பத்தி இருந்த உடனே மூணு பேருமே புரிஞ்சுக்கிருவாங்க, இந்த கேம் பத்தி இவ தான் ஏதோ பேச கூப்பிடுறா, நம்ம உடனே அங்க போய் ஆகணும்னு. சோ நாலு பேரும் தனியா ஒரு இடத்துல மீட்டிங் போடுவாங்க. மீட்டிங் போட்டு நம்ம செரிக்கா சொல்லுவா, நீங்க தான் அந்த மூணு பேரும் நினைக்கிறேன். உங்க மூணு பேருக்கும் ரூல்ஸ் பத்தி எல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும்னு எனக்கு தெரியும். சோ இந்த கேம்ல ஜெயிக்கணும்னா அதுக்கு என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம செரிக்கா சொல்லுவா. ஆனா நாலு பேர் உயிரோட இருக்கிற மாதிரி இருக்கணும்னாலும் கூட முதல்ல இவங்க யாரும் இவங்க இன்னொருத்தவங்கள நம்பவே மாட்டாங்க. ஏன்னா இந்த கேம்ல ஜெயிக்காம போனாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு சாவு உறுதி. அந்த காரணத்தினால முதல்ல இவங்க நாலு பேரும் அடிச்சுக்கிருவாங்க. நான் தான் ஜெயிப்பேன், இல்ல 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 நான் தான் ஜெயிப்பேன், எனக்கு இந்த கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ணணுமே இன்ட்ரெஸ்ட் இல்ல, ஆனாலும் கூட நான் சாக கூடாதுன்னா நான் இந்த கேம்ல ஜெயிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம செரிக்கா சொல்லுவா, என் மேல நம்பிக்கை வச்சீங்கன்னா நம்ம நாலு பேரும் இந்த கேம்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஜெஃபரை தோக்கடிக்க முடியலைனாலும் அட்லீஸ்ட் இப்போதைக்கு என்னால வந்து நம்ம எல்லாரையும் உயிரோட வச்சுக்க முடியும். சோ அதுக்கு நீங்க என்ன நம்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. ஆனா நம்ம ஹீத்தர் வந்துட்டு செரிக்காவை நம்பவே மாட்டா. இதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம செரிக்கா ஒருவேளை பிளான் பண்ணி இவங்களை வந்து ஏதாவது போட்டு தள்ளணும்னு நினைச்சானா அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனாலயே நம்ம செரிக்காவை நம்ப மாட்டா நம்ம ஹீத்தர். ஆனாலும் வேற வழியே கிடையாது. நம்ம லிருவும் சொல்லுவா, நானும் என்னாலே நம்ப முடியாது, நான் ஏன் நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இந்த செரிக்கா என்ன பண்ணும்னா டக்குன்னு ஒரு நைஃப் கட்டரை எடுத்துட்டு வந்துட்டு நம்ம லிருவோட கை க கழுத்திலே வச்சிருவா. வச்சுட்டு உன்னை கொல்லணும்னு நினைச்சா நான் இப்பவே கொன்றுவேன், நீங்க எல்லாரும் ரூல்ஸை மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஜெயிக்கணும்னா ஏழு ஹார்ட் இருக்கிறது மட்டும் கிடையாது, யாராவது ஒருத்தர் மட்டும் இருந்தா கூட போதும். அதுவும் இந்த கேமோட ரூல்ஸ்ல இருந்துச்சு. நீங்க ஒழுங்கா படிக்கலையா என்ன? ஒருவேளை நான் ஜெயிக்கணும்னு நினைச்சேன்னா உங்க எல்லாரையும் இங்கேயே கொலை பண்ணிட்டு அப்படியே ஜெயிக்கிறதுக்கு கூட நான் யோசிக்க மாட்டேன். ஆனா அது எனக்கு தேவையில்லை. நான் ஜெயிக்கணும்னு நினைச்சிருந்தேன்னா உங்களை தனித்தனியா தான் கொலை பண்ணியிருப்பேன். இப்படி ஒன்னா ஒன்னா சேர்த்திருக்கவே மாட்டேன். நான் நம்ம எல்லாரும் உயிரோட இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ நான் உங்கள்கிட்ட திரும்பியும் கேட்கிறேன், என் மேல நம்பிக்கை வச்சு வந்தீங்கன்னா கண்டிப்பா நம்மளால உயிரோட இருக்க முடியும், நம்புறீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம செரிக்கா கேட்பா. இப்ப எல்லாருமே பார்த்துருப்பாங்க நம்ம செரிக்கா என்ன வேணாலும் பண்ண ட்ரை பண்ணுவான்னு. ஸோ வேற வழியே இல்லை, எல்லாருமே நம்புவாங்க. சரி நாங்க நம்புறோம், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்ப நாலு பேருக்குமே கரெக்டான நேரத்துல அந்த ஆப்ல இருந்து ஒரு நோட்டிபிகேஷன் வரும். எல்லாரும் ஓபன் பண்ணி பார்ப்பாங்க. எல்லாருக்குமே செகண்ட் லெவலுக்கான மிஷன் என்ன அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். நம்ம லிரு வந்துட்டு அவன் கூட சேர்ந்து கை பிடிச்சிட்டு அப்படியே ஸ்கூலுக்கு நடந்து போகணும். அதுதான் நம்ம லிருவோட மிஷன். நம்ம சாயா வந்துட்டு அவன் கூட சேர்ந்து லஞ்ச் சாப்பிடணும். நம்ம செரிக்காவோட மிஷன் என்னன்னா, அவ அவனுக்காக போயிட்டு தனியா அவனுக்கு ஏதாவது புரியலைன்னா சொல்லி தரணும். அண்ட் கடைசியா நம்ம ஹீத்தரோட மிஷன் என்னன்னா, அவ நைட் அவனுக்கு கால் பண்ணி அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி பேசணும். இதுதான் நாலு பேரோட மிஷனுமே. நாலு பேரோட மிஷனும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமான மிஷன்லாம் கிடையாது, கண்டிப்பா அவங்களால பண்ண முடியும். ஆனா நம்ம செரிக்காவோட பிளான் என்னன்னா, நம்ம யாருமே எந்த மிஷனையும் பண்ணவே கூடாது. இதுதான் அவளோட பிளானே. ஒருவேளை யாருமே இந்த கேம்ல கலந்துக்கலைன்னா கண்டிப்பா யாருமே தோக்கவே மாட்டாங்க. அப்ப கேமே நடக்காது. இவங்க எல்லாரும் தப்பிக்கிறதுக்கு இன்னொரு ஒரு வாய்ப்பு இருக்கு. இதை தான் இந்த நம்ம செரிக்கா யோசிப்பா. ஃபோ ஃபர்ஸ்ட் லெவல் டூவை நம்ம எல்லாருமே வந்து பாய்காட் பண்ண போறோம், யாரும் கலந்துக்கவே கூடாது. ஆனா இதுலயும் ஒரு பிரச்சனை இருக்கு. ஒருவேளை யாராவது ஒருத்தர் மத்தவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இந்த கேம்ல கலந்துக்கணும்னு நினைச்சாலும் கூட அப்பையும் கூட ஒரு பிரச்சனை என்னன்னா, அந்த துரோகம் பண்ணவன் கிட்ட அந்த கேம்ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் மிச்சம் மூணு பேர்கிட்ட இருந்து ஒரு ஒரு ஹார்ட்டை எடுத்துருவான். சோ அவன் கிட்ட ஏற்கனவே இருந்த ரெண்டு ஹார்ட்டோட மொத்தம் அஞ்சு ஹார்ட் ஆயிடும். அப்பையும் அவன் கிட்ட ஹார்ட்ஸ் குறையும். சோ அவன் இன்னொரு ஒரு கேம்ல கலந்துக்கிட்டு தான் ஆகணும். சோ கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படின்னா அவன் இன்னொரு ஒரு கேம்ல கலந்துக்கிறானா கண்டிப்பா இவங்க ஏதாவது பிளான் பண்ணிடுவாங்க. சோ யாரும் யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது. நம்ம ஒழுங்கா விளையாண்டோம்னா எல்லாரும் உயிரோட இருக்க வாய்ப்பு இருக்கு இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இந்த கேமுக்கு இப்ப ஒத்துக்கிறாங்க. யாருமே இந்த செகண்ட் லெவல்ல கலந்துக்கவே மாட்டாங்க. நம்ம செரிக்கா பிளான் பண்ணபடியே அடுத்த நாள் ஸ்கூல்ல கரெக்டா நாலு பேருமே நம்ம அசுனோராவை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அசுனோராவுக்கு என்னன்னே புரியாது, ஏன் இவங்கெல்லாம் என்னை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு. சோ அவனும் பெருசா அதை கண்டுக்க மாட்டான். ஏன்னா அவங்க எல்லாம் ஒரு ஒரு நாள் வந்து பேசுனாங்க, உடனே இவன் ஒன்னும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட மாட்டான். சோ அதனால அவனும் பெருசா கண்டுக்க மாட்டான். இருந்தாலும் சரி பரவாயில்ல, கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு அப்படின்னு நினைச்சு விட்டுருவான். நம்ம செரிக்கா அன்னைக்கு நைட்டு குளிச்சுக்கிட்டு இருப்பா. அப்பதான் அந்த கேமோட நோட்டிபிகேஷனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பா. சோ கரெக்டா நோட்டிபிகேஷன் வரும், இந்த கேமு டை ஆயிடுச்சா என்ன, இல்ல யாராவது துரோகம் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி போனை ஓபன் பண்ணி பாப்பா. பார்த்தா சாரி, இந்த கேம்ல நீங்க தோத்துட்டீங்க, உங்ககிட்ட இருந்து ஒரு ஹார்ட் போயிடுச்சு, அடுத்த கேம்ல ஒழுங்கா விளையாண்டு ஜெயிக்க பாருங்க, பாய் பாய் அப்படின்னு சொல்லி இருக்கும். இவன் நினைச்சது என்னமோ, இந்த கேமை யாருமே விளையாடாம போனா எல்லாருமே அப்படியே இந்த ரெண்டு ஹார்ட்ஸோட இருப்பாங்க அப்படின்றதுதான். ஆனா இப்ப நம்ம செரிக்கா தோத்து போய் அவ கிட்ட இருந்து ஒரு ஹார்ட் போயிடுச்சு. அப்ப யாரு நம்ம செரிக்காவுக்கும் அந்த டீமுக்கும் துரோகம் பண்ணிட்டு யாரோ போய் அந்த செகண்ட் லெவல்ல கலந்து ஜெயிச்சிருக்காங்க. அந்த ஒருத்தர் கிட்ட தான் இப்ப மிச்சம் இருக்கிற ஹார்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அது யாருன்றத நம்ம செரிக்கா கண்டுபிடிக்கணும். இதே நேரத்துல நம்ம அசுனோரோட வீட்டுல ஏதோ ஒரு பொண்ணு அவனுக்காக ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்ல இருந்து சாப்பாடு வர வச்சு அவனுக்கு கொடுக்கும். இந்த பொண்ணு யாரு? இந்த பொண்ணுக்கும் இந்த குரூப்புக்கும் என்ன சம்பந்தம்? இந்த பொண்ணும் கேம்ல ஒரு ஆளா? இத பத்தியெல்லாம் நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ இந்த வீடியோ ரொம்ப பெருசா போய்கிட்டே இருக்கு மக்களே. நார்மலா இந்த மாதிரி ஷார்ட் மாங்காஸ்ல நிறைய டயலாக் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு சாப்டருமே ஐம்பது ஐம்பது பேஜுக்கு இருக்கும். அதனாலதான் இந்த இதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு நிறைய இருக்கு. சோ எதையாவது மிஸ் பண்ணா உங்களுக்கு புரியாதேன்னு சொல்லிட்டு நானும் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த வீடியோ ரொம்ப பெருசா போனதுனால இந்த வீடியோவை இதோடய முடிச்சுக்கலாம். அடுத்த சாப்டர்ஸ் எல்லாத்தையும் நான் அடுத்தடுத்து வர வீடியோஸ்ல அப்லோட் பண்றேன் மக்களே. சோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இந்த மாங்கா உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சோ நான் பண்ண எக்ஸ்பிளனேஷன்லாம் உங்களுக்கு புரியுதா? நான் இப்ப ஒரு மூணு சாப்டர் எடுத்திருக்கேன். இந்த மூணு சாப்டர் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சுச்சா இல்லையா? இந்த மாங்கா உங்களுக்கு பிடிக்குதா இல்லையா? மறக்காம வந்து கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சோ அடுத்த சாப்டர்ல அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.